வயர்ல ஒரு 2 குருவி கூடு கட்டிகிட்டே இருக்கும். தேன் சிட்டு போல். தேன் சிட்டா லவ் பேர்ட்ஸா அது எனக்கு தெரியலை. பாருங்களேன், இந்த வருதா அந்த அதில் கூடு கட்டுது. இதில் கூடு கட்டுனா கரண்டு வரும், அதில் வெயிட் தாங்காது. ஆனால் அந்த 2 குருவியும் திருப்பி திருப்பி வந்து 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 அதில் கூடு கட்டுது. என்ன சொல்கிறது தெரியலை. இப்போ பாருங்களேன், அந்த குருவி வந்து வந்து உட்காந்து உட்காந்துட்டு குருவி கட்டுது. நானும் நேற்று எடுத்து போட்டுட்டேன், அது வெயிட் தாங்காதுல்ல அந்த வயரு. ஆனால் திருப்பி அந்த 2 குருவியும் அங்கேயே தான் வந்து வந்து அந்த கூடை கட்டிக்கிட்டே இருக்குது. நானும் சொல்கிறேன், கேட்க மாட்டேங்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இப்படித்தான் நிறைய பேர் நமக்கு பொருந்தாத இடம். அந்த பார்த்தீங்களா, அந்த குருவி வருதா உட்காருதா, இன்னொரு குருவி வரும். எடுத்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கட்டாது. அதை நேற்றே பிச்சு போட்டுட்டேன், அது வெயிட் தாங்காது. ஆனால் அதில் திருப்பி வந்து கட்டுது. இப்படி தான் நமக்கு பொருந்தாத இடங்கள்ல வந்து போய் உட்காந்துட்டு நமக்கு இதுதான் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னு கேட்டால், நமக்கு பொருந்தாத இடங்கள் கடைசி வரைக்கும் அந்த இடம் பொருந்தவே பொருந்தாது. அவ்வளோதான். நம்மளா வேணா ஆசைப்பட்டு ஒரு இடத்துல போய் ஒட்டிக்கொள்றதுக்கு நினைக்கலாம். ஆனால் அந்த இடங்கள் வந்து கடைசி வரைக்குமே செட்டே ஆகாது. ஓகே. அந்த இது இது இந்த குருவிகள் மாதிரி தான். ஏன்னா அந்த வயரில் கரண்டு போகிற வயரு, அதில் அந்த குருவி வந்து கூடு கட்டுனா, வெல்கம்ப்பா யாரோ வந்திருக்கீங்க, ஒரு ஹாய் சொல்கிறது, நீங்கள் யார் வந்தீங்கன்னா இல்லைன்னா தெரியாது. ஏன்னா ஒரு பொருந்தாத இடத்துல நம்ம எப்படித்தான் போய் நல்ல விதமாக நடந்தாலும் அந்த இடம் பொருந்தாது. அப்படிதான், அதுதான் வாழ்க்கை. பல பேர் நமக்கு பொருந்தாத இடங்கள்ல போய் உட்காந்துக்கிட்டு, இல்லை நமக்கு பொருந்தாதவங்களோட உறவுகள் வச்சுட்டு, ஐயோ கடைசி வரைக்கும் இது சரியில்லையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு இந்த குருவி ஒரு உதாரணம். அந்த வயரில் போய் கட்டுனோம்னா வெயிட் தாங்குமா? ஒரு ஒரு 4-5 முட்டை போட்டுச்சுன்னா கூட அது வெயிட் தாங்காது, அப்படிதானே? ஆனால் அந்த குருவிக்கு அறிவே இருக்காது. அந்த குருவி போய் அதிலே தான் கூட்டுவோம், அதிலே தான் போய் பாருங்க பாதி கட்டிடுச்சு. நான் நேற்றே தூக்கி போட்டுட்டேன் அந்த இதை. மறுபடியும் வந்து அந்த பொருந்தாத இடங்கள்ல திருப்பி வந்து மறுபடியும் அதே மாதிரி செய்யுது. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலை. ஐயோ, இது என்னடா இது? ஓகே.